السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் மனிதனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு காரியத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருவது. இது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுத்த மிக பெரும் வெற்றியாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டால் அந்த மனிதனை அல்லாஹ் பயன்படுத்துவான் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், பயன்படுத்துவான் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா அவரது மௌத்துக்கு முன்னால் நல்ல ஒரு காரியத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை, உதிப்பை மனதிலே போடுவார். அந்த நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹ் அவருடைய ரூஹை கைப்பற்றி எடுப்பான் என்றார்கள். என்ன ஒரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, இந்த நல்ல காரியத்தை அவர் செய்ய ஆரம்பிப்பார், அவரை சூழ உள்ள அனைத்து மக்களும் அவரை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். என்ன ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவை நாடினால் மௌத்துக்கு முன்னால் அல்லாஹ் அவரை சுத்தப்படுத்துவான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவரை அல்லாஹ் சுத்தப்படுத்துவான் என்றால் என்ன என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரது உள்ளத்திலே ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்வதற்குரிய உதிப்பை அல்லாஹ் போடுவான். அதை அவர் செய்து கொண்டே இருப்பார், அதை செய்து கொண்டே அவர் மரணிப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று பயான் செய்வதற்கு முன்னால் மஸ்ஜிதிலே ஹிதமத்திலே இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து கேட்டார், ஹஸரத் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று பயான் என்று கேட்டார். நீங்கள் செய்வதை பற்றித்தான் என்று செய்ய போகின்றேன் என்று சொன்னேன். அல்லாஹு தஆலா ஒருத்தருக்கு நலவை நாடும் பொழுது அவன் விரும்பக்கூடிய உயர்ந்த ஒரு அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திலே இருக்கின்றார்கள். சொன்னார்கள், இன்றைய தினம் யுத்தத்திலே லீடர்ஷிப்பை, கொடியை நான் ஒருவருக்கு கொடுக்க போகின்றேன். அவரின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு வெற்றியை தரப்போகின்றான். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அவர் நேசிக்கின்றார், அவரை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நேசிக்கின்றார்கள் என்றார். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள் அனைவருக்கும் ஆசை, இந்த சிறப்பை நாங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இரவு முழுக்க துவாவிலே இருக்கின்றார்கள். கண்ட கனவும் அதாகத்தான் இருந்தது. நான் அந்த மனிதனாக ஆக வேண்டும் என்று அனைத்து சஹாபாக்களும் ஆசைப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை எழும்பி சொன்னார்கள், அலி இப்னு அபி தாலிப் எங்கே என்றார்கள். சொல்லப்பட்டது, அவர் நோயாளியாக இருக்கின்றார் யா ரசூலல்லாஹ்.
கொண்டு வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது கண்ணிலே துப்பினார்கள். அவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள். அவரது நோய் குணமாகிவிட்டது. எந்த அளவுக்கு என்றால் கண்வலி எதுவுமே இல்லாத அளவுக்கு அவரது நோய் குணமாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் செல்லுங்கள், சென்று இந்த மக்களுடன் யுத்தத்துக்காக வேண்டி சென்று நீங்கள் ஈடுபடுங்கள் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களை போன்று ஆகும் வரைக்கும் அவர்களுடன் யுத்தத்தில் ஈடுபடவா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, முதலாவது சென்று இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுங்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய விடயத்தை அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், லஅன் யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன், அலியே, உங்களின் மூலம் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நேர்வழியை காட்டுவது ஹைருன் லக மின் அன் யகூன லக ஹுமுருன் நிஅம், ஹுமுருன் நஅம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிவப்பு ஒட்டகங்கள் உங்களுக்கு கிடைப்பதை விட மிகச்சிறந்தது. அந்த காலத்திலே உயர்ந்த வாகனம் சிவப்பு ஒட்டகங்கள். இந்த சிவப்பு ஒட்டகங்கள் உங்களுக்கு கிடைப்பதை விட உங்களின் மூலம் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நேரான பாதையை காட்டிக் கொடுக்கின்றான், சொர்க்கத்தை அடைகின்றார், அது மிகச் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மக்களிலே ரெண்டு சாரார் இருப்பார்கள் கண்ணியமானவர்களே. ஒரு சாரார் நௌஉன் முஸ்தஅமல், அல்லாஹ்வினால் பாவிக்கப்பட்டவர்கள். இன்னும் ஒரு கூட்டம் நௌஉன் முஸ்தப்தல், அவர்களுக்கு பதிலாக அல்லாஹ் இன்னும் ஒரு சாராரை தெரிவு செய்வான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், வ இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள். யார் கஞ்சத்தனம் காட்டுகின்றாரோ அந்த கஞ்சத்தனம் அவருக்குத்தான் சொந்தமானது. நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யவில்லையா, புறக்கணிக்கின்றீர்களா? யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும் சும்ம லா யகூனு அம்சாலக்கும், உங்கள் அல்லாத ஒரு கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வருவான், அவர்கள் உங்களை போன்று இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் பாவித்த கூட்டத்திலே நாம் ஆக வேண்டும். இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ் ஒரு மனிதனை சிறந்த முறையில் பாவிக்கின்றான் என்பதற்குரிய சில அடையாளங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். சில விடயங்களை இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள். அல்லாஹு தஆலா ஏதாவது பாவங்கள் செய்யும் பொழுது அவரது உள்ளத்திலே கவலையை, கைசேதத்தை போடுவான். உடனே தௌபா செய்வார், இஸ்திக்ஃபார் செய்வார். நல்ல காரியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்து விட்டதா அவர் அல்லாஹுக்கு ஷுக்ர் செய்யக்கூடியவராக, நன்றி செலுத்தக்கூடியவராக இருப்பார். மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அவரது உள்ளத்திலே எப்பொழுதும் அல்லாஹுக்கு முன்னால் அடிபணிந்து துஆ செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவராக அவர் இருப்பார். இப்படிப்பட்ட அடையாளங்கள் இருப்பது அல்லாஹ் ஒரு மனிதனை சிறந்த முறையில் பாவிக்கின்றான் என்பதற்குரிய அடையாளம் என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு பெண்மணி மஸ்ஜிதை சுத்தம் செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்தார். சாதாரணமான ஒரு வேலை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரவோடு இரவாக மரணித்து விட்டார்.
இரவோடு இரவாக ஜனாசாவை அடக்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுநாள் மரண செய்தி சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃபலா குன்தும் ஆதன்துமூனி, அந்த பெண்ணுடைய மரண செய்தியை எனக்கு சொல்லி இருக்கலாமே, நானே வந்து ஜனாசா தொழுகையை தொழுவித்திருப்பேனே என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய கபரை தேடிச் சென்று அந்த பெண்ணுடைய கபருக்கு முன்னால் ஜனாசா தொழுது துஆ செய்தது ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எந்த அமலை பொருந்திக் கொள்வான் என்று நமக்கு தெரியாது. அல்லாஹ்விடத்தில் எந்த அமல் விருப்பமானது என்று தெரியாது. மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த அமலை செய்து அவனது அன்பை அடைந்து கொண்டு இந்த உலகத்தை விட்டு பிரிவதுதான் மிகப்பெரிய வெற்றி. இதுதான் அல்லாஹ் எம்மை பாவிக்கின்றான் என்பதற்குரிய அடையாளம். அல்லாஹ் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.